ஹாய் அழகீஸ், எல்லாருக்கும் பெரிய குட் மார்னிங். மாமா மாலை போட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அதனால இன்னைக்கு வந்து நம்ம மலை ஏற போகிறோம். அது என்ன கோயில் மாமா?
ஓதிமலை.
ஓதிமலை 1800 ஸ்டெப் இருக்கு. ஸோ அதுதான் அழகீஸ் இன்னைக்கு ஏறி முருகனை வழிபட போகிறோம்.
ஆமா அழகீஸ், வழிபட போகிறோம்.
செந்தமிழ் பேசுகிறப்ப காலையில் வாய் கூட வளருது, நார்மலாகவே வளரும் நம்மளுக்கு. ஓகே அழகீஸ், நம்ம கிளம்பிட்டோம்.
செந்தமிழ்னா
பூ வாங்குறதுக்கு இறங்கிட்டோம் அழகீஸ். காலங்காத்தால இந்த பூக்கடை பார்க்குறப்போ ஒரு சூப்பரான வைப்பு.
அழகீஸ் போய் சொல்ற, இன்னும் இறங்கவே இல்லை இன்னும். அவன் தான் இறங்கியிருக்கான்.
இறங்கிட்டாங்கன்னா யார் வாங்குறாங்களோ அவங்க இறங்கிட்டேன்.
ஆ அப்படி, அப்படி சொல்லுங்க அழகீஸ்.
அப்படி சொல்லுங்களாம், நீங்க சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்றான்.
நீ
தூக்கத்துல வளரியா முருகா?
இல்லை இல்லை, முருகன் ஃப்ரெஷ் ஆகிட்டேன் நான்.
ஆனா வளர்ந்தாங்களா முருகா? இப்போ ரோஜா மலை. அம்மா எது வாங்குற?
மாலை வாங்குறேன்,
அதான் எந்த மாலை வாங்குற?
பூ மாலை வாங்குறேன்.
ஏ யாரா இவங்களா காலங்காத்தால வைப்புல சுத்திட்டு இருக்காங்க? காருக்கா இல்லை முருகனுக்கா?
எனக்கு பூ.
ஏ உன் தங்கச்சிக்கு பூ வேணுமாமா. நாங்கள் அங்கே வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்க ஒரு சின்ன லைட்டு தெரியுதா தூரத்தில், இந்த இடத்துல. ஸோ நம்ம அவ்வளோ தூரம் போகணும் அழகீஸ், போகிறோம் அழகீஸ். இப்போ வந்து ஓதிமலைக்கு நம்ம புதுசாக வந்திருக்கோம் அப்படின்னா மலை ஏறணும்னா இந்த மாதிரி மணல் மூட்டையை வந்து நம்மளுக்கு என்ன நடக்கணுமோ அதை வேண்டிட்டு எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதனால் நான் எடுத்திருக்கேன், ஹரி எடுத்திருக்கேன், மாமா எடுத்திருக்கா, வைஷு எடுத்திருக்கான்.
வயசு எடுத்துருக்கான்.
ஆனால் வைஷு இதோட எத்தனை டைம் வைஷோ? நாலாவது டைம் வந்துட்டா. இன்னும் என்ன வேண்டுதல் வச்சுக்கிறான்னு தெரியல.
ஓகே அழகீஸ்,
வாங்க அழகீஸ் போகலாம்.
அழகீஸ் ஒரு வழியாக பாதி மலையை கடந்துட்டோம்.
அம்மா இன்னும் எத்தனை ஸ்டெப் இருக்கு? உண்மையை சொல்லு.
இன்னும் ஒரு 3000 ஸ்டெப் இருக்கும்.
இவன் என்ன இப்போ என்ன சொல்றாங்க, 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் மட்டும் டைலாக்கே பேசி கூப்பிட்டு போயிட்டு இருக்கான். இப்போ நீ உண்மை சொல்லு, வீடியோக்கு தான்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க
படிக்கட்டு இன்னும் போடல. மொத்தம் 1800.
இப்போ எவ்வளோ வந்திருப்போம்?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
500 வந்துருப்போம்.
100 500.
500 வந்திருப்போம்.
500 வந்துருப்பேன்.
500 தான் வந்திருப்போம். இன்னும் 1400 இருக்குது.
1800.
1400.
500 வந்துட்டான்.
ஆ
ஆ 1800, 500 தான் வந்திருக்கேன்.
இன்னும் 1500,
இன்னும் 1400 இருக்கா?
1300 இருக்கு.
அதான் நான் சொன்னேன்.
1400 தாங்குது. ஆ ஆமாம்.
1400.
ஆ தள்ளிக்கா, அவங்க நடக்கட்டும்.
ம்
வர்ற இப்போ இங்கே வந்து எனர்ஜி என்ன தெரியுங்களா, அங்கே மோர் கொடுத்தாங்க. அது குடிச்சோடனே நான் எனர்ஜி எனக்கு சுத்தமாக போயிடுச்சு.
இந்த ஒன்று வச்சு
அப்புறம் ஆனால் இறங்கி வரவங்களாம் ஆரஞ்சு மிட்டாய் கல்கண்டு அந்த மாதிரி கொடுத்து எனர்ஜி பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு தான் அது சேர மாட்டேங்குது. மாமி வர மாதிரியே இருக்காது. நாங்கள் மேலே போயிட்டு பார்க்குறோம்.
என்னன்னா அவங்க சொந்தக்காரங்களாம் சண்டை போடுறாங்க. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை நம்ம போய் தீர்த்து வச்சுட்டாங்கண்ணா.
அவங்க சொந்தக்காரா மாமா?
ராம சொந்தக்காரங்க.
அப்போ அது என் சொந்தக்காரன் தான்.
கொய்யால.
ஏன் ஏன் ஏன்
ஏன் கையில கொடுத்துருந்தா
கையில
ஏ அது உடஞ்சி கடிச்சிச்சுன்னா.
நீ குடுக்கறது நீ போய் குடுங்க.
சாரி.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
எங்க பாரு, சாரிடா.
ஓ, அவன் கோபத்தை கிளப்பாத. இன்னும் ரெண்டு வேணா எடுத்து வாங்க மேலே ஏறி.
இல்ல பரவாயில்ல, நீ எடுத்தா.
ராம் இங்க வந்து பாரு, பின்னாடி போடுறா. ஐயா நீ தான் போய் அதை பயன்படுத்தி விட்டு எடுத்துக்கோ.
நான்
இந்த
ரெண்டு டிச்சு கூட
டேய், அது அவ்வளோதான், அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
டிச்சு கூட அவன்
அழகி அங்கே வரப்ப எனக்கு ரொம்ப மயக்கம் எல்லாமே வந்துச்சு, வாமிலாம் வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் கோயில் பார்த்தோன்னே எனர்ஜி ஆயிடுச்சு.
ஒரு வைப்பில் வேலை போகிற அழகி இப்போ பாருங்க, ஓடி போயிருக்க பாருங்க அழகி.
இல்லை எனக்கு இப்போ வந்து நரம்பு மட்டும் வருது.
தலையெல்லாம் நிற்கணும்.
பரவாயில்ல,
அப்போ வந்து எனக்கு மாமி வயிறு காலு கண்ணு ஹார்ட்டு.
ட்ரெஸ்ஸும் கூட எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன்.
இப்போ இல்லையா?
நான் இப்போ ஒரே செகண்ட்ல மேலே போயிடுவேன்.
ஓ விட்டுட்டு வேற போக முடியும்.
அதான் சண்டை கட்டுவோம்ல.
ம்
இந்நேரம் வந்து இந்த மூட்டையை மாமா தான் அழகி தூக்கிட்டு வந்தான். இப்போ வந்து முருகர்கிட்ட ஏமாத்த போகிறேன், நான் தான் தூக்கிட்டு வந்தேன்.
கடவுளையே ஏமாத்துறியே, வெக்கமா இல்லை?
கடவுளை ஏமாத்த தப்பு கிடையாது.
அந்த பக்கம் ஒரு ரூட் போகுது பாரு.
தூக்கவே முடியல. மாமா வெயிட்டா இல்லையா? எனக்கே வெயிட்டா இல்லை.
நீ ஏன் வீட்டை தான் வர? நீ என்ன
வெயிட் இல்லை தானே?
விடு, என் கையை பிடி.
இங்கே
நீ வச்சுட்டு மாமா வந்து வேண்டிட்டு வைக்கிறாரு. ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு தான் காலை கழுவணும். ஒரு சாமியை ஆப்போசிட்டில் பண்ணிட்டு இருந்தோம். மங்கி கிட்ட இருந்து இதை காப்பாத்துறதே பெரிய விஷயம். அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. ஏய் எங்கடா இருந்து எடுத்துட்டு வந்த? ஆல்ரெடி வாயில வர எவ்வளோ இருக்குது.
தேங்காய் பார்த்தா அவனுக்கு பத்தல.
அழகி இங்க பாருங்க, கண்ணே தெரியல, ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கு. இது வந்து ஒருத்தர் இங்க இவருமே, இவரு கூட ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் வந்தாரு.
அடுப்பேறி விடுறாங்களே.
அவர் அடுப்பெறி விடுற அல்ல, அவர்லாம் வீடியோ காமிக்க வேண்டாம்.
அவர் அங்க போறாங்க நின்றுருக்காரு.
என்னங்கிறாங்க. ஆமா மாமா,
ஆமா ஆமா.
ஏய் போயிடுடா, பிச்சு போடுவேன். ஆல்ரெடி ஊர் வீட்டு போனல. ஏய் வேண்டாம், பயமாக்குது. இப்ப பாத்தீங்கன்னா என்னை சுத்தி அப்படியே என்ன பேசுறது தெரியல. மிஸ் மிஸ்ட் சுத்தி காமிங்க.
என்னது என்னது
குளு குளுன்னு இருக்குது.
சுத்திட்டேன்.
என்ன இருக்கு?
குளு குளு.
குளு குளு.
இங்க பாரு, என்ன சிண்டி போட்டே வந்துட்டான். எல்லாம் மேலே ஏறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டாம். ஐயோ, இங்க பாருங்க அல்கீஸ், மங்கி வந்து புடுங்கிட்டு போச்சு. அதுல மார்க் போட்டு விட்டு போய்க்குது. இது வந்து நீங்க செவுரு நினைப்பீங்க, இது அவன் உடம்பு, இந்த சின்ன முருகரோட உடம்பு.
இருக்கலாம், பட்டிருக்கலாம்.
முருகா, என் தலையில பனியா இருக்கு.
என்ன பண்ணியம்மா?
பண்ணியாகுதா?
பனி
காட்டு பண்ணியா வீட்டு பண்ணியா?
தேனு
என் பனி.
ஏன் பண்ணி? பனித்துளிகள்.
அவ்வளோதான்,
ஏன் அம்மா உனக்கு பொறாம?
அவ்வளோதான்.
இதுக்கு மேலே வராது.
அங்க பாருங்க அழகீஸ், எவ்வளோ கிளைமேட் எப்படி இருக்குது.
கியூட்டா அழகா கிளைமேட்
எங்க
இந்த
மாறிடுது.
போனே தெரிய மாட்டேங்குது.
கிளைமேட் தான் இல்ல.
போறதே தெரிய மாட்டேங்குது.
இப்போ பாரு மறைஞ்சிட்டு இருக்கு பாரு, மழை பெய்யறதுனால.
இத்தனை பேர் போறாங்க, போக தெரிய மாட்டேங்குதாமா?
மறையுதா?
ம்,
வீடு தெரியுதா?
தெரியுதா?
அது போயிடுச்சு மிஸ்டர், அது அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு.
அப்ப இங்க போறதெல்லாம் என்ன பக்கத்துல?
அது குழந்த.
பனிமூட்டம்.
ஆனா இங்க பாரு மழை பெய்யிருக்கும், இதுக்கு செம்மையா இருக்கு.
ம்,
இதாக மாட்டேங்குது.
போலாமா?
எப்படி
வாங்க.
நீ புடிக்காத புடிக்க பாண்டி.
நீ அந்த சைடு ஓவர் வெயிட் கொடுக்குற.
என்ன சவுண்டு மட்டும் வருது? திரும்பி வேறு எவ்வளோ தூரம் இருந்த?
நான் எடிட்டிங்ல பாத்துக்குவேன். அழகு என்னன்னா இது கருங்கல்லாம் வலிக்குது, அதனால கிரிப்புக்கு
வவ்வால் தொங்கிட்டு வந்தாலும் ஏன் நம்பாதீங்க.
நான் வந்து நல்லா தான் அழகு. இப்போ நீங்க
சரி சரி, வா வா, சொல்லிடு.
எப்படி இழுத்துட்டு போறானே இனிமேல்.
பாத்தீங்களா, நல்லா தான் நடந்து பண்ணி. இவன் ரெண்டு கையை இப்படி வவ்வால் மாதிரி இழுத்துக்கிட்டானு
சரி, ஒரு 2 நிமிஷம் நாங்கள் விட்டுருவோம், அது வரைக்கும் ஆகும்.
மழை வருது அழகேஷ்.
தம்பு. நான்
நீ இது கூட உட்காந்து உருட்டி விட்டுரு.
நீ என்ன பண்ண தெரியுமா, இப்படி சாஞ்சிட்டே போயிட்டு இருக்கிற.
இது கூட உட்காந்து உருட்டி விட்டுருவோம். இது கூட வெறும்
இல்ல அது மாதிரி தான் நானே இருக்கிறேன்.
இல்லை இருந்தாலும் இது கொஞ்சம்
அவன் இருங்க, இவன் பின்னாடி இருக்கிறான், நீ முன்னாடி இருக்கிற, இப்போ ரெண்டு பேரையும் தாத்தானே.
டேய் ப்ரோ,
அழகேஷ் வெற்றிகரமா மலையை கடந்துட்டு வந்துட்டோம்.
நீ எவ்வளோ சந்தோஷம் பாரு.
விநாயகர் முருகர் நல்லபடியா எங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க.
அங்கே பாரு, அங்கே ஒரு முருகர் இருக்கிறாரு,
இப்போ அன்னதானத்துக்கு சாப்பிட போறோம் வாங்க.
சோறு முக்கியம் இல்லை, சோறு சாப்பிட போறா.
அங்கே ஒரு முருகர் இருக்கிறாரு.
அதை காலி ஆயிடுச்சு அழகேஷ், நம்மளுக்கு லக்கு இல்லை, முருகர் கொடுக்கல.
அதெல்லாம் கம்மங்க.
ஒரே டீல்,
முருகர் தரிசனம் மட்டும்தான் கொடுப்பாரு, பிரசாதம்.
அவன் தரிசனம் மட்டும் கொடுத்தா பிரசாதம் தரமாட்டேன்ட்டார்.
நீ நடந்தது லேட்டுன்ட்டு
நீ ரொம்ப ஊறிட்டு வந்துட்டேன், அதனால காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. வாங்க
வந்து எல்லாத்தையும் கழுவி விட்டுருவானு.
பிரேக்ஃபாஸ்ட் கம்மங்கூழ்
கொத்தவரங்க
கொத்தவரங்க.
கொத்த வரங்க
இந்த மோர் மிளகா சாப்பிடு.
வெந்து வயிறு நாட்டில்
இல்லை, இப்போ நான் வெறும் மிளகா சாப்பிட்றேன்.
ம்,
யாரும் கம்மியாக தான்.
காரம் கம்மியாக்கா மிளகா. அளவுக்கு போன வருஷம் வச்சு செஞ்சு அனுப்பிச்சுட்டீங்க அவளை.
காரமா
கூழு கூழு கிடைக்கும், வெறும் மிளகா கிடைச்சா காரமா.
நான் பெருமளை சாப்பிட்டேன்னா.
அலிகீஸ் ஃபைனலாக வந்து என்ன மலடி?
ஓதிமலை.
ஓதிமலைக்கு விடைபெறுறோம். அங்கே பாருங்க, கோயிலே தெரில, ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. ஏன் தமிழில் சொன்னால் அதுக்கு தெரியாதா? மிஸ். ஓகே அலிகீஸ், பாய். நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.
மோட்டமாக இருக்கு.
டாட்டா.